காட்டு. அது கூட மரியாதை இல்லாமல் சொல்கிறாங்க, மூஞ்ச காட்டுன்னு. அதுக்கு தான் சொல்ல வரேன். இது வேறு காட்டிட்டு பயந்துட்டு நாளைக்கு குடும்பம் கெட்டு போயிடும். நல்லா இருக்கு காமெடி. கடை எட்டு மணிக்கு தான் முடிஞ்சது சொல்கிறாங்க. இரவா சிக்கன் பிரியாணி. இன்று அமாவாசை அக்கா. கரும் இருளாக எரி. தமிழ் வாங்க welcome. Tamil melody song. ஏய் கண்டுபிடிச்சிட்டேன் சாங்ஸ். சரி ஆளைய காணா ரொம்ப நாளாச்சு வந்து. வாங்க welcome. ஆமாம் ஆமாம், அமாவாசை தான் இருட்டாக இருக்குது. ஏசப்பா ஏசப்பா வாங்க, உங்களுக்காண்டி ஒரு ஃபோட்டோவாவது வைக்கிறேன். அமாவாசை ஏன்னு கேட்டீங்களே. எங்கள் அக்கா மையன் ஹார்ட் அனுப்பியிருக்கான்னு நினைக்கிறேன். குட் மார்னிங் அனுப்பியிருக்கான். வாங்க தம்பி வாங்க welcome. தம்பி துரை, அமாவாசை அழகுதான் ரசிக்க தெரிந்தவங்களுக்கு மட்டும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக தம்பி வாங்க. துரை தம்பி வாங்க welcome. இனிய இரவு வணக்கம், வருக வருக. Thank you. சாப்பிட்டீங்களா? வேலையெல்லாம் முடிஞ்சா? கண்டிப்பாக வாங்க தம்பி வாங்க. அமாவாசை அழகுதான் ரசிக்க தெரிந்தவங்களுக்கு மட்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க. கொஞ்சம் பாம்பு பிரியாணி. இது யார் வந்திருக்காங்க? ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. நம்ம முத்துவா நினைக்கிறேன், முத்துன்னு தான் போட்டிருக்கு. வாங்க முத்து, இனிய இரவு வணக்கம், வருக வருக. சாப்பிட்டேன்பா, இப்போ தான் ஜஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு உக்காந்துருக்கேன். ம் பாம்பு பிரியாணியா சாப்பிட்ருவோம். வாங்க வாங்க சாப்பிடுவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக. சூப்பரு, தேங்க்யூப்பா. சாப்பிட கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Tamil melody songs thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா முத்து? முத்து எங்கள் சொத்து, வாங்க welcome. Army என்னாச்சு? துரை துரை அந்த முறுக்கு இருக்கா? கமெண்ட் காட்டலையா? அந்த வரேன். கமெண்ட் காட்டலையா? இல்லை கமெண்டே போடலையா? போடலை. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா இரவு சொல்கிறாங்க. வாங்க. லைக் டன் சொல்கிறாங்க Muthu. Thank you thank you thank you. என்னை வரவேற்கிறது. அழகாக இருக்குல்ல? மணி எத்தனை ஆகுது? அதுக்குள்ளேயே அனுப்பிட்டேன். இவன் இப்படி தான் செய்வான், பதினொன்றைக்கெலாம் அனுப்பிடுவான். குட் இது சொல்கிறேன். நான் சாப்பிடவில்லை அக்கா. நீங்கள் ஏன் சிக்கனையே சாப்பிட என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, சிக்கனையே சாப்பிடல. பாம்பை எப்படி சாப்பிட முடியும்? வெங்கட் இருக்கியாம்மா?
Muthu dance channel. Okay, dance சேனலா? தம்பி சேனல் வச்சுருக்காரு அதில். தம்பி சிக்கனே சாப்பிட மாட்டேன், பாம்பை எப்படிப்பா சாப்பிட்றது? சாப்பிட்டு எப்படிப்பா சொல்ல முடியும்? செத்துல போயிடுவேன். என்ன நீங்கள் அதானே சாப்பிட்டுட்டு சொல்லவா சொல்லுங்க. சாப்பிட்டுட்டு சேனல் வணக்கம் சொல்கிறாங்க நம்ம வெங்கட் தம்பி. தம்பி வீடியோ அனுப்புகிறீங்க, பார்க்கல. என்ன சாப்பிட்டீங்க? தயிர் சாதம் தம்பி. தமிழ் தயிர் சாதம். சமையல் மெலோடி சாங்ஸ். அதான் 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 சமையலா? எனக்கு டென்ஷன் ஆகலை. என்ன லைவ் ஓடினா தானே ஆகும். எங்கே வர்றீங்க? வந்தால் தானே போட முடியும். எங்கே போடுறேன்? ஒரு மணி நேரம் தான் அடைச்சி போடுறேன். யாரும் வரமாட்டுறாங்க, உக்காந்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் தூங்கி இன்னைக்கெல்லாம் வரவே இல்லை யாருமே. மத்தியானம் அப்படியே வச்சுக்கிட்டேன் போல். ஏசப்பா இன்னும் ஆகலை தம்பி. என்ன சேனல் ஆரம்பிச்சு இப்போ தானே ஏழு மாதம் தானே ஆகுது. அவ்வளோ பிரதரு எட்டாம் மாதம் தானேப்பா சேனல் ஆரம்பித்தேன். நீங்கள் தான் எட்டாம் மாதம் தானே தம்பி சேனல் ஆரம்பிச்சிருக்கு. எட்டுலேருந்து கணக்கு பண்ணுங்கள். ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு, ஏழு மாதம் தானே ஆகுது. நான் சாப்பிட்டேன் சப்பாத்தி.